கம்சன் கிருஷ்ணரை கொல்வதற்காக ஏற்பாடுகளை துவங்கினான். சிவசக்தியான காலபைரவருக்கு மிருகபலி கொடுத்தான். சில யாகங்களையும் செய்தான். கிருஷ்ணர் வளர்ந்து கொண்டிருக்கும் யது வம்சத்தைச் சேர்ந்த அக்ரூரர் என்பவரை அழைத்து, அன்பு நண்பரே, பிருந்தாவனத்தில் வசிக்கும் கிருஷ்ணர், பலராமன், வசுதேவர், நந்தகோபர், எனது தங்கை தேவகி, எனது தந்தை உக்கிரசேனன், சித்தப்பா தேவகன் ஆகியோரை கொல்லப் போகிறேன். எனது அரசியல் காரியங்களில் என் தந்தை தலையிடுவதால் அவரையும் கொல்ல வேண்டியதுள்ளது. எதிரிகளே இல்லாத நிலையில் இவ்வுலகை சிரமமின்றி ஆள்வேன். எனக்கு என் மாமனார் ஜராசந்தன், துவிவிதா என்ற குரங்கு அரசன், சம்பரன், நரகாசுரன், பானாசுரன் என்ற எனது நண்பர்கள் உதவுவர். நீங்களும் உதவ வேண்டும் என்றான். அக்ரூரர் அவன் சொல்வதை கேட்டு எம்மாதிரியான உதவி என்றார். அக்ரூரரே, கிருஷ்ண பலராமர்களை இங்கே ஒரு மல்யுத்த போட்டி நடத்துவதாகச் சொல்லி அழைத்து வாருங்கள். அவர்கள் வரும் வழியில் குவலையா பீடம் என்ற யானையை அவிழ்த்து விடுவேன். அது அவர்களை கொல்லும். ஒருவேளை தப்பிவிட்டால் எனது மல்யுத்த வீரர்கள் கொல்வார்கள் என்றான். அக்ரூரர் கிருஷ்ணரின் பக்தர். அவருக்கு கம்சன் சொன்னது பிடிக்கவில்லை. இருப்பினும் கம்சனே, உன் நண்பன் என்ற முறையில் சொல்கிறேன். திட்டம் தீட்டுவது மனித அறிவு. அதை வெற்றி பெறச் செய்பவன் இறைவனே. ஒருவேளை இவ்விஷயத்தில் நீ தோற்றுப்போகலாம். நல்லதை சொல்ல வேண்டியது நண்பனின் கடமை என்பதால் சொன்னேன். இருப்பினும் உனக்காக கிருஷ்ணரிடம் சென்று அவரை அழைத்து வருகிறேன் என்றார். சொன்னபடியே விருந்தாவனம் சென்று கிருஷ்ணரை சந்திக்கும் நாளுக்காக காத்திருந்தார். அவரது பக்தர் என்ற முறையில் கிருஷ்ணரை அருகில் இருந்து தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்த போது மனம் மகிழ்ந்தார். அதே நேரம் கம்சனின் பிரதிநிதியாக வந்திருப்பதால் கிருஷ்ணர் தன்னை என்ன செய்வாரோ என்ற பயமும் மனதில் எழுந்தது. இருப்பினும் தனது தேரில் சென்று கிருஷ்ணர் இருக்கும் இடத்தை அடைந்தார். பிருந்தாவனத்துக்குள் அக்ரூரரின் ரதம் நுழைந்தது. ஓரிடத்தில் மரகதமலையும் வெள்ளிமலையும் சேர்ந்து ஒளி வீசுவது போன்ற பிரகாசம் ஏற்படவே ரதத்தை நிறுத்தினார். அங்கே கிருஷ்ணரும் பலராமரும் ஒளி பொங்கும் உடலுடன் நின்று கொண்டிருந்தனர். ஆங்காங்கே நடந்ததால் மணலில் பதிந்த அவர்களது பாதச்சுவடுகளை பார்த்து அக்ரூரர் முதன் முதலாக பார்த்தார். அவற்றை மனதார தரிசித்தார். அந்த பாதச்சுவடுகளை பார்த்த பிறகு கிருஷ்ண பலராமனின் முகத்தை உற்று நோக்கினார் அக்ரூரர். கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. கிருஷ்ண பலராமர் அவரை எதிர்கொண்டு வரவேற்றனர். எதிரியின் தூதராய் வந்தாலும் தனது பக்தர் அக்ரூரர் என்பது பரந்தாமனுக்கு தெரியும். அவர்கள் விரைந்து வந்து அக்ரூரரை வரவேற்றனர். அவரது கையை பிடித்து அழைத்துச் சென்றனர். அவருக்கு ஒரு பசுவை தானமாக வழங்கினர். அவரை உணவருந்தச் செய்து சந்தனம் முதலானவை பூசி உபசரித்தனர். அதற்கு பிறகு அக்ரூரர் கம் கம்சனின் திட்டத்தை பற்றியும் நாரதர் அங்கு வந்து சென்றது பற்றியும் தகவல் தெரிவித்தார். மதுராவில் தனுர் யக்ஞ விழா நடக்க இருப்பது பற்றியும் அதில் கோகுலத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் வரவேண்டும் என்று கம்சனின் உத்தரவு பற்றியும் சொன்னார். கிருஷ்ணர் அதற்குரிய ஏற்பாட்டை உடனடியாக முடித்தார். அவர்கள் மதுராவுக்கு புறப்பட்டனர். தேர் புறப்பட்டது. கோபியர்கள் வந்து மறித்தார்கள். ஏன் கோபியர்கள் வந்து மறித்தார்கள்? நாளை பார்க்கலாமா?